ஒரு சூழ்நிலையில நம்மளுக்கு சரியில்லாத ஒரு இடம் கூட ஒரு சிலது மாறுனா அது மகிழ்ச்சியான நிம்மதியான இடமா மாறும். அதுக்கு அடிப்படையா இருக்கிறது என்னன்னு கேட்டேன்னா, அடிப்படையா நமக்குள்ளே கடவுள் இருக்கிறாரு, அவங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சிந்தனை அண்ணன் நமக்கு வரணும். அப்போ கடவுள் அவங்க கிட்ட இருக்கிறாருன்னாக்கா அவங்களுக்கு நாம எவ்வளவு மரியாதையா நடப்போம், கடவுள் என்கிட்ட இருக்கிறாருன்னாக்கா நான் என்ன எவ்வளவு மரியாதையா நடத்திக்குவேன் அப்படிங்கிற சிந்தனை இருக்கு. அப்போ அந்த காட் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லலாம், இறை உணர்வு அது இருந்ததுன்னாக்கா மற்றவங்க கிட்டயும் நம்ம மரியாதையா நடப்போம். நமக்கு நம்மளுடைய சொல்லுல பேசும்போது மரியாதை இருக்கும், நம்ம செய்யும் போது அதுல ஒரு வந்து ஒரு ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கம், மரியாதை இருக்கும், எல்லாமே மாறும் பாருங்க. இப்படி இருக்கும்போது.